பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் இவன், ரொம்ப நல்லவன்டா அப்படின்ற மாதிரி நம்ம சௌந்தர்யா காலையிலேருந்து மரண அடி முத்துக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அடிச்சும் திருந்தாம சரி பரவாயில்ல அட்ரா பார்த்துக்கிறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கே நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, காலையில் வந்துட்டு இப்போ கேப்டன் யாருமே கிடையாது, டெய்லியும் ஒரு கேப்டன் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. முத்துக்குமரன் தான் இந்த இன்னைக்கு நாள் இன்னைய நாளுக்கு மட்டும் அவர் கேப்டன். அண்ட் இந்த வாரத்துக்கு கிச்சன் இன்சார்ஜாக யார் இருக்கலாம் அப்படின் போது அதுக்கு முத்துக்குமரன் ஆசைப்பட்டார், சௌந்தர்யா ஆசைப்பட்டாங்க. பட் கடைசியாக வந்துட்டு சரி முத்துக்குமரனும் சௌந்தர்யாக்கு விட்டு கொடுத்துட்டார். ஏன்னா சௌந்தர்யா சொன்னாங்க, நான் வந்து புதுசாக தெரிஞ்சுக்கணும், நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் ஆசைப்படுறேன், எனக்கு இந்த கிச்சன் பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்குது, நான் சும்மா க்ளீனிங் வாஷிங் இப்படியே தான் இருக்கேன், நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாங்க. சரி போய் தொலை அப்படின்னு, அதான் கேப்டனாக இன்னைக்கு இருக்கேன்ல, நீ வந்து கிச்சன் இன்சார்ஜாக இருந்துக்கோ அப்படின்னாரு. எப்போ கிச்சன் இன்சார்ஜை மேடம் கற்றுக்குறாங்கன்னு நல்லா பார்த்துக்கோங்க. பதிமூணாவது வாரத்தில் தான் சமைக்கிறது என்ன, அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் என்ன, கிச்சன் இன்சார்ஜ் பதவினா என்னன்றது இப்போ தான் மேடம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேவா? அண்ட் ப்ரொவிஷன் டாஸ்க் யார் போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தீபக் அண்ட் பவித்ராவை தான் எல்லாரும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஒரு ஆள் எக்ஸ்பீரியன்ஸ், தீபக் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பர்சன், அவர் கூட தெரியாத ஒரு பர்சன். ஏன்னா பவித்ராவுக்கும் பெருசாக நான் ப்ரொவிஷன்ஸ்குள்ளே போனதில்லை அப்படின்னாங்க. சரி ஒருத்தர் தெரிஞ்சவங்க ஒருத்தங்க தெரியாதவங்க அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க தீபக் அண்ட் பவித்ரா அப்படின்றது. ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சௌந்தர்யா வந்துட்டு தீபக் அண்ட் பவித்ரா தனியாக உட்காந்துருக்கும் போது அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த வாரத்துக்கு நான் போட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம தீபக் இருந்துட்டு அப்போ பவித்ராவும் நீயும் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்போ பவித்ரா சொன்னாங்க, ஐயோ இல்லை வேண்டாம், எங்கள் ரெண்டு பேருக்குமே பெருசாக தெரியாது, ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் தீபக்னா, அதனால நீங்களும் சௌந்தர்யாவும் போயிட்டு வாங்க, நான் வேணா வராமல் இருந்துக்கிறேன் அப்படின்னு அவங்க பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த டிஸ்கஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ மதியம் எல்லாரும் உட்காந்து சும்மா பேசிட்டு இருக்கும்போது ப்ரொவிஷன் டாஸ்க் என்ன வரும் என்ன அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இந்த வாரம் ப்ரொவிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு தீபக் அண்ட் சௌந்தர்யா போறாங்க அப்படின்னு முத்து கிட்ட சொன்னது முத்துக்கு கோவம் வந்துருச்சு. ஏங்க நம்ம லிவிங் ரூம்ல உட்காந்து எல்லாரும் பேசி தானுங்க டிசைட் பண்ணோம், தீபக் அண்ட் பவித்ரான் டிசைட் பண்ணிட்டோம், நம்ம பத்து பேர் வச்சு டிசைட் பண்ணதை கடைசியாக நீங்க ஒரு ஆள் போயிட்டு இல்லை அப்படின்னு சொல்றது எப்படி கரெக்டா இருக்கும், யாரை கேட்டு இதெல்லாம் டிசைட் பண்ணீங்க, நீங்க மட்டும் டிசிஷன் எடுத்தா போதுமா, பத்து பேர் மட்டும் தானே பேசணும் அப்படின்னு அந்த மனுஷன் நியாயமான ஒரு கேள்வி கேட்கிறார். ஸோ சௌந்தர்யாவை கூப்பிட்டு நீ என்னமா பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இந்த வாரம் நான் ப்ரொவிஷன்ஸ் எடுக்க போறேன் அப்படின்னாங்க. ஆக்சுவலி இந்த வாரத்துக்கு நீங்க கிச்சன் இன்சார்ஜ், ஸோ கிச்சனில் என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு எது இல்லை அப்படின்னு நீங்க பார்த்து வச்சுக்கிறது பெஸ்ட். பட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிச்சன் இன்சார்ஜும் இவங்க தான் எடுப்பாங்களாம், ப்ரொவிஷன்ஸும் இவங்க தான் எடுக்க போவாங்களாம். யாரா நீயே, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்றதை நீயே ரெஜிஸ்டர் பண்ற, எனக்கு கிச்சன் ஐட்டம் பத்தி தெரியாது, சமைக்க தெரியாது, ப்ரொவிஷன்ஸ் எடுக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டா எப்படி? இப்போ நீங்க இந்த வாரம் கிச்சன் இன்சார்ஜில் இருக்கீங்க, ஸோ கிச்சன் ஐட்டம்ஸ் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி அடுத்த வாரம் நான் போறேன்னா பரவாயில்ல, பட் இப்பவே எனக்கு கிச்சன் இன்சார்ஜும் வேணும், நான் ப்ரொவிஷன்ஸும் எடுக்க போகணும் அப்படின்னு போது அவருக்கு கோபம் வருது. ஸோ முத்து சொல்றாரு, இங்க பாருமா, நீ இந்த வாரம் முதல்ல அப்சர்வ் பண்ணு, கிச்சன்ல என்ன பொருள் இருக்கு, என்ன பொருள் தேவைப்படுது, நீ இன்சார்ஜா கிச்சன் இன்சார்ஜா இருக்கிறனால டெஃபினட்டா உனக்கு அது தெரியும், இந்த வாரத்துக்கு நம்ம எதெல்லாம் யூஸ் பண்றோம், எது நமக்கு அதிகமா தேவைப்படும்ன்றதை தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கிட்டு நீ அடுத்த வாட்டி போமா, ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படின்னு போது அவங்களுக்கு சௌந்தர்யாவுக்கு கோவம் வருது. நீ ஏன் இப்படி பண்ற முத்து, நீ ஏன் எல்லாத்தையுமே சீரியஸாவே எடுத்துக்கிற, நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஏன் அதை அக்செப்ட் பண்ண மாட்ற அப்படின்னு போது அவருக்கு கோபம் வருது. இங்க பாருங்க சௌந்தர்யா, இது சீரியஸான விஷயம், இது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம் கிடையாது, இதுல நீங்க அஃபெக்ட் ஆன சௌந்தர்யா மட்டும் பாதிக்கிறாங்கன்றது கிடையாது, இது சாப்பாடு விஷயம், இதுல எல்லாரும் பாதிக்கப்படுவாங்கன்னு போது டெஃபினட்டா இது சீரியஸான விஷயம் தான் அப்படின்னு அவருக்கு கோபம் வருது. ஸோ சௌந்தர்யா அவங்க பாயிண்ட்டை டிஃபெண்ட் பண்றதுக்காக ஒன்று எக்ஸாம்பிள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு குக்கிங் கூட தான் தெரியாது, நான் போன வாரம் போய் நல்லா குக் பண்ணல, நீங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க, நான் கத்துக்கிறேன், அந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாங்க. மனுஷன் அதுக்கு ஒரே ஒரு ஸ்லிப்பர் ஷாட் ரிப்ளை கொடுத்தார். நல்லா இல்லை சௌந்தர்யா, போன வாரம் நீங்க பண்ணது நல்லாவே இல்லை, ஆனா வேற வழி இல்லாம நாங்க சாப்பிட்டோம், ஏன்னா அது பாஸ் கொடுத்த டாஸ்க்கு நம்ம செஞ்சுதான் ஆகணுன்றனால சாப்பிட்டோம். ஆனால் இது அப்படி கிடையாது சௌந்தர்யா, இது நம்ம நல்லா தெரிஞ்சவங்க உள்ள போய் ப்ரொவிஷன்ஸ் எடுக்கலாம், நம்ம இப்பதான் போய் எடுக்க போறோம். ஸோ அப்படின் போது தெரிஞ்சவங்களை அனுப்பலாம், அது வேற வழி இல்லை, நீங்க சமைச்சு முடித்து முடிச்சிட்டீங்க, நாங்க சாப்பிட்டு தான் ஆகணுன்ற போது அதை நாங்க சாப்பிட்டோம், ஆனால் நல்லா இல்லை, வேற வழி இல்லாம தான் சாப்பிட்டோம். ஸோ அதே மிஸ்டேக்கை இந்த வாரமும் பண்ண வேண்டாம் அப்படின்றத மனுஷன் தெளிவாக சொல்லிட்டார். பட் ஜாக்லின் இதை எப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா, உடனே ஜாக்லின் அவர் ஒன்று சொன்னா இது ஜாக்லின் வேற மாதிரி டைவர்ட் பண்றதே வேலையா வச்சிருக்காங்க. ஸோ ஜாக்லின் சொல்றாங்க, இல்ல சவுண்டு, நீ அப்பப்போ வந்துட்டு சமைக்க தெரியாது, ப்ரொவிஷன்ஸ் எடுக்க தெரியாது, ஏதாவது ஃபன் பண்ணிக்கிட்டே இருக்கல, சமையல்ல ஏதாவது ஒன்று பண்ணிடுற, புளி குழம்பு வைக்க சொன்னா புளியை தூக்கி அள்ளி போட்டுற, இந்த மாதிரிலாம் நீ பண்ற இல்லையா, அதனால தான் முத்து இப்படி சொல்றான் அப்படின்னாங்க. ஸோ முத்துக்கு காண்டாயிடுச்சு. இங்கே பாரு ஜாக்லின், நான் வந்து அவங்க சீரியஸாக பண்ணல, காமெடியாக பண்ணுறாங்க அப்படிலாம் நான் எதையுமே சொல்ல, பவித்ரா சீரியஸாக எடுப்பாங்க, சௌந்தர்யா காமெடியாக சொல்லுவாங்க, நான் அப்படிலாம் எதுவுமே பேசல. இந்த வாரம் நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க, அடுத்த வாரம் நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். என்ன பேச விடுங்களேன், நான் பேசணும்னு நினைக்கிறதே நீங்களே போய் ட்விஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு அந்த மனுஷனுக்கு கோவம் வந்துருச்சு. அண்ட் என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, தேவையில்லை, இந்த இந்த வாட்டி போகிறதுக்கு சௌந்தர்யா கரெக்டான ஆள் கிடையாது அப்படின்றத முத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. பட் மற்றவங்க எல்லாரும், அது ஜாக்லின் ஆகட்டும் இல்லை ரயான், இவங்க எல்லாம் இல்லை அவ எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும் அப்படின்னு மெஜாரிட்டி டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ முத்து அதுக்கும் ஓகேன்ட்டார். மெஜாரிட்டியாக நீங்கள் என்ன டிசைட் பண்ணாலும் ஓகே, ஆனால் எனக்கு விருப்பம் இல்லைன்றதை மட்டும்தான் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்றாரு. ஏன்னா அவர் சொல்றதும் கரெக்ட் தானே. இப்போ சாப்பாடு விஷயத்துல நம்ம விளையாட முடியாது. அவங்க ப்ரொவிஷன்ஸ் எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஐயோ இதை மிஸ்டேக் பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த நேரம் உட்காந்து கதறிட்டு இருக்க முடியாது. இப்போ ஒரு தடவை சாச்சனா அன்ஷிதாலாம் போயிட்டு ஆறு ஜாம் பாட்டில் எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த தடவை அவங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் கட் ஆயிடுச்சு. அந்த வாரம் வந்துட்டு ஸோ அவங்க மினிமமான க்ராசரி வச்சு தான் பண்ண முடியும். ஸோ போயிட்டு வந்ததுக்கெல்லாம் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அழுகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ப்ரீ பிளான்டாக பண்ணி இவங்க போனால் கரெக்டாக இருக்கும்னு டிசைட் பண்ணுறதுல தப்பே இல்லையே அப்படின்றது தான் அவரோட பாயிண்ட். இப்போ இன்னைக்கு எல்லாரும் இந்த அளவுக்கு சௌந்தர்யா சமைக்கிறதையோ இல்லை எல்லாத்தையும் யோசிக்கிறதுக்கான காரணம் சௌந்தர்யா தான். அன்னைக்கு போன வாரம் ஒரு குழம்பு வச்சாங்க, புளி குழம்புனா புளியை கரைச்சி போடாம புளியை அப்படியே போடுறதாகட்டும், எதுக்கு எது போடணும். இப்போ ராணுவ மேல ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு இல்லையா, அன்னைக்கு சௌந்தர்யா சொல்றாங்க நீ பண்றது எல்லாமே ஃபேக்கா இருக்கும் அப்படின்னு உன் மேல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணதே நீ தான் ராணுவ, நீ பண்றது எல்லாமே வந்து நீ தெரியணும் தெரியணும்னு பண்ற, அதனால தான் உனக்கு உண்மையா அடிபடும் போது கூட எங்களுக்கு யாருக்கும் உன் மேல நம்பிக்கை வரல, அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நீ தான் கிரியேட் பண்ணன்னு சொன்னாங்களே, அதே தான் சௌந்தர்யாவும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சௌந்தர்யாவை நம்பி கிச்சனுக்குள்ள விட முடியாது, ப்ரொவிஷன்ஸ்க்கு அவளை விட முடியாது அப்படின்றதும் சௌந்தர்யா தான் கிரியேட் பண்ணாங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எதுவுமே புரியாது, எனக்கு எந்த பாயிண்ட்டும் ஞாபகம் இருக்காது, எனக்கு எதுவுமே தெரியாதுன்றதை அவங்களே தான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. டேலண்ட்டுமே இல்லை அப்படின்றத அவங்க தான் ஒவ்வொருத்தரையும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் வந்த முதல் நாள்ல இருந்து தன்னோட டேலண்ட் என்னன்றதை வெளியே காட்டி ஆகணும். அப்படி சௌந்தர்யா எதுவுமே பண்ணது கிடையாது. அதனால தான் இவங்க எல்லாருக்கும் அவங்க மேல பயம் இருக்கு. அதை முத்துக்குமரன் தெளிவா சொல்லிட்டாரு. இங்க பாருங்க சௌந்தர்யா, இது வரைக்கும் நான் கிராசரி ஐட்டம் எடுக்க போனதே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, நான் வீட்டில் போய் மளிகை பொருள்லாம் வாங்கினது கிடையாது. எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் கால்குலேஷன் பார்ட் மட்டும்தான் போவேன். நான் அதில் ஸ்ட்ராங்ன்றனால தான் நான் போவேன். அப்படி நான் கால்குலேஷன் போகாத நாட்களில் கூட நான் கிராசரி எடுக்க போக மாட்டேன். ஏன்னா என்னால் இன்னொருத்தர் அஃபெக்ட் ஆகிறத நான் விரும்ப மாட்டேன். எனக்கு எது தெரியுமோ நான் அது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நான் பண்ண முடியும். நான் ஒரு ட்ரையல் போய் பார்க்குறேன் அப்படின்றதுல சாப்பாடு விஷயத்தில் நான் விளையாட முடியாது. அதில் தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் கிச்சன் இன்சார்ஜாக இருந்து இந்த வாரம் கற்றுக்கோங்க, அடுத்த வாரம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீங்கள் போகிறதா இருந்தால் பரவாயில்ல அப்படின்றத மனுஷன் தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ பசங்க டீம்ல வந்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி தான் அனுப்பி விட்டாங்க. புதுசா அனுப்பணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டார். போகாதவங்க போகணும் அப்படின்ட்டார். அப்போ பாய்ஸ் டீம் எல்லாருமே ரொம்ப ஒரு டவுட்லேயே இருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. டே இதை எடுக்கணும், அதை எடுக்கணும், அதை எடுக்கணும். ஏன் அப்படின்னா பயம், இந்த வாரம் நம்ம அதை நம்பி தானே இருக்குன்ற பயத்துல ஒரு தெளிவு கிடைக்கணுன்றதுக்காக தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதை உடனே முத்துக்குமரன் ஒரு மாதிரி ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணாங்க ஜாக்லின். பட் அவர் அதை உடச்சு விட்டார். நான் என் பாயிண்ட் இதுதான் அப்படின்றத மனுஷன் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. பட் மரண அடி வாங்கிட்டு இருக்காங்க காலையிலேருந்து சௌந்தர்யா. அவங்களுக்கு கிச்சன் இன்சார்ஜ்லேயும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, ப்ரொவிஷன்ஸ் எடுக்கிறதுலையும் தெரிய மாட்டேங்குது, ஒழுங்கா நிற்க சொன்னா கூட நிற்க தெரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி மரண அடி வாங்கிட்டு இருக்கார் முத்து. பட் அவரோட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப தெளிவாக எல்லா இடத்துலையும் வச்சிட்டு இருக்கார் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ பாப்போம் இப்போ கிராசரி டாஸ்க்காக ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.